Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ஹவுஸோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 30 அடியாகவும் இந்த சைடு வந்து 20 அடியாகவும் இருக்குது. ஸோ 30க்கு 60 அப்படிங்கிற இதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்லேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி மேலே ஏறுற மாதிரி வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்தே வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் காமன் டாய்லெட் வந்து போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து master bedroom. So master bedroom எப்பவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் இருந்து பிளான் பண்ணுவோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் கார்னரில் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து அக்னி மூலையில் தான் வந்து கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வாஷிங் ஏரியா தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வாஷிங் ஏரியா வந்து தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து 30 அடிக்கு 20 அடி அப்படிங்கிற பிளானில் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங் எடுத்துட்டிங்க அப்படின்னா 10 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஹாலோட டைமென்ஷன் வந்து 14 அடி 6 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த காமன் டாய்லெட் வந்து 4 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமு 10 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சன் வந்து 8 அடி 6 இன்ச்சுக்கு 5 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வாஷிங் ஏரியா வந்து 8 அடி 6 இன்ச்சுக்கு 3 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ 8 அடி 6 இன்ச்சுக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா சுற்றி மற்ற பக்கம்லாம் விண்டோஸ் கொடுக்க முடியல. ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு இந்த வாஷ் ஏரியாவுக்கு வர மாதிரி ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு வந்து 2 ஓப்பனிங் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கிச்சனுக்கு வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ டாய்லெட்டுக்கு வந்து இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.